சின்ன பொண்ணு, எங்க அக்காவுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லை பத்துக்க. இப்பதான் போன் பண்ணாவ, போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன். இந்த மீனை வேற வாங்கி வச்சுட்டேனா குழம்பு வைக்க முடியல. நான் வரதுக்குள்ள கொஞ்சம் குழம்பு மட்டும் வச்சு வச்சிரியா?
கிளவி பேசுறது நம்புற மாதிரி இல்லையா, போய் சொல்லிட்டு ஓடன மாதிரிலாம் இருக்கு.
ஏட்டி குழம்பு வச்சிருவல்ல?
ஆ வச்சிருவந்தே. எம்மா, என் மாமியாரு மீன் குழம்பு வைக்க சொல்லிட்டு வெளியில போயிருக்காமா. ஒரு கிலோ மீனுக்கு எவ்வளவு மல்லித்தூள் மிளகாத்தூள் மஞ்சள் தூள் போடுறதுன்னு சொல்லலாம்.
ஏ லூசு, முதல் நாளே சமையல் பண்ண தெரியாதுன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே?
ஏம்மா, தெரியாம சமைக்க தெரியும்னு சொல்லிட்டேன். இப்போ மீன் குழம்புக்கு எவ்வளவு அளவு போடணும்னு சொல்லலாம்.
ஒரு கிலோ மீனா சொல்றேன் டி, பத்து டீஸ்பூன் மிளகாத்தூள் போடு, ஏழு டீஸ்பூன் மல்லித்தூள் போடு, ரெண்டு டீஸ்பூன் மஞ்சள் தூள் போடு. அவசரத்துல போன வேற மறந்து வச்சுட்டு வந்துட்டேனே, போய் எடுத்துட்டு வந்துருவோம்.
எம்மா, நீ சொல்ற அளவு மனுஷ பையன் திங்க முடியாது, தூரம் தான் ஊத்தணும்.
அதுக்கு தானடி சொல்றேன், இப்படி வச்சாதான் இனிமே உன் மாமியார் உன்னை வேலை வாங்க மாட்டா.
தெரியுமா, நீ சொல்ற மாதிரியே குழம்பு வச்சிடுறேன். இனிமே அந்த கிழவி என்னைய வேலை வாங்குவா.
அடியே சின்ன பொண்ணு.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்தரி.
ஆ எத்தே.